அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுதேசி கலைச்செல்வி. இன்று அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலக மகளிர் தின நன்னாளில் நம்ம வாழ்த்துறதா இல்லை மகிழ்ச்சியோட நம்ம கொண்டாடக்கூடிய இந்த தினத்தில், இப்போ சமீபத்தில் புதுச்சேரியை அடுத்த முத்தையால்பேட்டை காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 9 வயது சிறுமி பாலியல் பலாத்காரம். இன்னமும் கிட்டத்தட்ட 75 வருஷத்துக்கு மேலே ஆகுது நாம் சுதந்திரம் அடைஞ்சு. இன்னமும் நாம் இந்த பாலியல் பலாத்காரங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்னா நம்மளை விட அறிவாளிங்க வேற யாருமே கிடையாதுங்க. இன்னைக்கு சாதாரண கவுன்சிலர் முதல் கொண்டு நாடாளுமன்றம் வரையிலும் பெண்கள் பதவி வகிச்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் 33% போராடிட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம். இப்படி பெண்கள் பதவிக்கு வந்தும் இந்த பெண்களுடைய பிரச்சனை தீரலைன்னா நாம என்ன சொல்றது? உலக நாடுகள் மத்தியில இந்த பாலியல் பலாத்காரம் ரொம்ப அசிங்கமா நமக்கு தெரியலையா? நம்மளை மதிப்பாங்களா? இந்திய நாட்டில் இந்த மாதிரியான ஒரு பாலியல் குற்றங்கள் நாளுக்கு நாள், அதுவும் சின்ன குழந்தைங்க குறி வச்சு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தொடங்கி வெளியில வேலைக்கு போற பெண்கள், ஏன் அரசியல்ல இருக்கக்கூடிய பெண்கள், காவல்துறையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட இன்னைக்கு இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. இதுக்கு என்னதான் தீர்வு? ஒவ்வொரு விஷயத்தையும் நாம பேசிக்கிட்டே தான் இருந்துட்டு இருக்கோம். இதுக்கு தீர்வே இல்லாம இப்போ இடையில 2012 போக்சோ சட்டம் போட்டீங்க, கடுமையான சட்டங்கள், மரண தண்டனை வரை விதிக்கப்படும் சொன்னீங்க. சரி, குற்றங்கள் குறைஞ்சுதா? இல்லவே இல்லை. இன்னைக்கும் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் போகுது. ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் 4 குழந்தைங்க பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படுறதா புள்ளியியல் சொல்லுது நமக்கு. இந்த விவரத்தை வச்சுக்கிட்டு நாம என்னதாங்க பண்ணிட்டு இருக்கோம்? ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு முறையும் தேர்தல் வந்துகிட்டு தான் இருக்கு. மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் நாங்கள் தேர்ந்தெடுத்து வாக்களிச்சு எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒரு சட்டத்தை இயற்றதற்கு எதிர்ப்பும் இருக்கு, ஆதரவும் இருக்கு. ஒரு சட்டத்தை இயற்றும் போது அதுக்கு கடுமையான எதிர்ப்புகளை மீறி ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்க. இன்னைக்கு பொது சிவில் சட்டம் கொண்டு வர்றதுக்காக போராடுறீங்க. இது பெண்களுக்கு நீங்க நல்லது செய்யணும்னு சொல்லி தான் போராடுறீங்க, புரியுது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம என்னதான் சட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை செயல்படுத்தக்கூடிய இடத்துல நாம இருக்கோமா? இன்னைக்கு இந்த போக்சோ சட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை பேருக்குங்க மரண தண்டனை கொடுத்துருக்கீங்க? அதுல விரல் விட்டு எண்ணிடலாம். ஒவ்வொரு நிமிஷமும் எத்தனை குழந்தைங்க, எத்தனை பெண்கள். இன்னைக்கு பெண் குழந்தைங்க வெளியே வந்து வீதியில கூட விளையாட முடியலங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையை இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்கு. இதுக்கு காரணம் என்ன? போதை கலாச்சாரம். இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிக்கிறதா சொல்லி தான் வந்து எல்லாருமே வாக்கு வாங்குறீங்க, அரசியலுக்கு வர்றீங்க, பதவியில உட்கார்றீங்க. செஞ்சீங்களா? செய்யறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்காக உங்களுக்கெல்லாம் ஒரு பதவி? இருக்கக்கூடிய வாக்குறுதி கொடுத்துட்டு அரசியலுக்கு வந்த அத்தனை பேரும் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, எல்லா மாநிலங்களையும் இன்னைக்கு இந்த போதை கலாச்சாரம் பெண்களுடைய உயிரை பலி வாங்கிட்டு இருக்கு. நிம்மதியை சாப்பிட முடியல, வேலைக்கு போக முடியல, குழந்தைங்க வெளியே வர முடியல. என்ன சமுதாயத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்க? இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அரசியல்வாதிகளும் சினிமா நடிகைகளும் தான். இன்னைக்கு ஒரு சினிமா நடிகை எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சளி பிடிச்சா கூட அது ஒரு பெரிய ஒரு நியூஸா வந்து கொண்டு வந்து போட்டுறீங்க. அவங்க தான் வந்து இந்த நாட்டினுடைய என்ன சொல்றது, முக்கிய பிரதிநிதிகளா? இன்னைக்கு ஒரு குழந்தை ஏற்கனவே ஹாசினியை எந்த மாதிரி கொடூரமா, ஒரு போரூர் பக்கத்துல ஒரு இளைஞன் எந்த மாதிரி கொடூரமா வந்து அந்த குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணான்னு எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொன்றையும் நாங்கள் எத்தனை நாளைக்கு தாங்க பேசிக்கிட்டு இருக்கிறது? இந்த மகளிர் தினத்துல இதை பேசணும்னு சொல்லி தான் இன்னைக்கு நின்றுட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்க கூடாது. இனி இதுக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த போதை கலாச்சாரம் இதை உருவாக்குறது முதல்ல சினிமா துறை. சினிமா துறையில போதையை பயன்படுத்துறது, அதாவது புகைப்பிடிப்பது குற்றம், போதை பழக்கம் உடல் நலத்திற்கு கேடுன்னு ஒரு சின்ன வாசகத்தை போட்டு மட்டும் விட்டுட்டு நீங்க உங்க கடமையை முடிச்சுக்க கூடாது. அந்த மாதிரி காட்சிகளை காட்சிப்படுத்தவே கூடாது. எந்த ஒரு நடிகையும் எந்த ஒரு நடிகரும் புகைப்பிடிப்பதோ மது அருந்துவதோ இல்லை கஞ்சா பயன்படுத்துவதோ இல்லை போதை வஸ்துக்களை பயன்படுத்துவதோ மாதிரியான காட்சிகளை எடுக்கவே கூடாதுன்னு சட்டம் போடுங்க. முதல்ல பாதி குற்றங்கள் அதுலேயே குறையும். ரெண்டாவது, பாலியல் வன்கொடுமையை தூண்டக்கூடிய நடிகைகளை வந்து ஆடை அலங்காரம், அவங்க போடுற ட்ரெஸ் இருக்கே, இன்னைக்கு வந்து தணிக்கைத்துறையே இல்லைன்னா அவங்களோட அந்த சின்ன ஒரு என்ன சொல்றது, அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த அரைக்குறை ஆடை கூட இல்லாம நடிப்பாங்க போல இருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு சுய கௌரவமே இல்லையா? சுய மரியாதையே இல்லையா?
அதுக்கப்புறம் நீங்க அரசியலுக்கு வேற வரீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாதா? யாரால இதெல்லாம் வந்து வெளியில வந்து அசிங்கப்பட்டு இன்னைக்கு நாங்க அசிங்கப்பட்டு நிக்கிறோங்க. ஏற்கனவே குடும்பத்துல வன்முறைகளை தாண்டி தான் நாங்க வந்து சமூகத்துல சமூக நல பணிகளுக்காக வெளியே வரோம். குழந்தைங்களை காப்பாற்ற குடும்பத்துல இருந்து வெளியே வந்து வேலைக்கு போறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க அரைகுறையா ஆடும்போது உங்களை பார்த்துட்டு தாங்க எங்களை ஆபாசமா வன்கொடுமைக்கு உட்படுத்துறாங்க. இதுக்கு முதல் காரணமே திரைத்துறையில இருக்கக்கூடிய பெண்கள் தான். முதல்ல நீங்க ஒழுங்கா நடந்துக்கோங்க, அப்புறமா நீங்க அரசியல் பேசலாம், சமூகத்துல வந்து குற்றங்களை கண்டுபிடிக்கலாம். ரெண்டாவது, அரசியல்வாதிகள் இன்னைக்கு நேத்து இல்லைங்க, கிட்டத்தட்ட நம்ம அரசியல்ல ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொல்ற வாக்குறுதி இன்னைக்கு வரையும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. மதுவை ஒழிப்போம், போதையை ஒழிப்போம், போதை கலாச்சாரத்தை ஒழிப்போம். முதல்ல நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றுங்க, அதுக்கப்புறமா நீங்க அரசியலுக்கு வாங்க. இப்ப வரப்போற எம்பி எலெக்ஷன்ல பெண்களுக்கு நான் சொல்றேன், எந்த பெண்களும் யாருக்குமே வாக்களிக்காதீங்க. இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிச்சா மட்டுமே நாங்க வாக்களிப்போம்னு சொல்லி நாம் ஒவ்வொருத்தரும் உறுதிமொழி ஏற்கணும். அப்படி பண்ணாதான் இவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கும். இந்த மாதிரி பொய் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு போதை கலாச்சாரத்துக்கு அழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லி வீரவசனம் எல்லாம் பேசிட்டு நீங்க வந்து ஆட்சி கட்டில உட்காந்துக்கிட்டு பணம் சம்பாதிக்கிறீங்க. இந்த பணம்லாம் உங்களுக்கு வந்து உடம்புல ஒட்டுமாங்க? உங்க வாரிசுங்களுக்காக நீங்க சேர்த்து வைக்கிற இந்த பணம் பாவ பணம் இல்லையா? எங்களை மாதிரி பெண் குழந்தைங்களும் பெண்களும் ரத்தத்தை சிந்துறோங்க, கொடூரமா கொல்லப்படுறோம். இதுக்கு காரணம் நீங்க தானே. தயவு செஞ்சு உணருங்க, பணமே வாழ்க்கை இல்லை. பணத்தை சேர்த்து வச்சு என்ன பண்ண போறீங்க? இந்த இப்ப சேர்த்து வச்ச ஒட்டுமொத்த பணத்தையும் டிமானிட்டேஷன்ல எல்லாத்தையும் வந்து இழந்தீங்க இல்லையா? அப்போ சேர்த்து வைக்கிறதெல்லாம் எதுக்காக? ஒரு ஏழை மக்களை வயித்தெரிச்சலை கொட்டி நீங்க சேர்த்து வைக்கிற ஒவ்வொரு பணமும் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய சாபம்னு நினைச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பமும் நடுத்தருக்கு வந்து வறுமையில இருக்குன்னா அதுக்கு உங்களை மாதிரியான போதை கலாச்சாரத்தை கொண்டு வர அரசியல்வாதிகள் தான். முதல்ல இந்த போதை கலாச்சாரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. சும்மா அவேர்னஸ் கொடுக்குறேன், விழிப்புணர்வு கொடுக்குறேன்னு சொல்லி நீங்க வந்து வெளியே வேஷம் போடுறதெல்லாம் வேண்டாம். நீங்க இந்த மதுபான ஆலைகளுக்கு முதல்ல நீங்க வந்து லைசன்ஸ் கொடுக்காம இருந்தாலே அதை காய்ச்சி விற்க மாட்டானுங்க. உங்களை சார்ந்தவங்க தானே இன்னைக்கு வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல அந்த லைசன்ஸ் கொடுக்கறத நிறுத்துங்க, அதுக்கப்புறம் விற்கிறது தானே நிற்கும். இந்த டாஸ்மார்க்ன்ற பேர்ல இன்னைக்கு மக்களை கொல்லாதீங்க.
அது ஒரு பக்கம் ஓடிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு மூடுறேன் நாளைக்கு மூடுறேன்னு சொல்றீங்களே தவிர இதுவரையும் மூடின நாள் சரித்திரமே கிடையாது. ஒருவேளை காந்தி ஜெயந்தி மாதிரியான ஒரு முக்கியமான நாள்ல மூடணும்னு சொன்னாலும் கூட பிளாக்ல சரக்கு விற்கிறானுங்க. இன்னைக்கு கஞ்சா போதை, சின்ன குழந்தை கையில கஞ்சா கிடைக்கிற அளவுக்கு வந்து நீங்க ஆட்சி நடத்துறீங்கன்னா உங்களுடைய ஆட்சியை நாங்க என்ன பண்றது, என்னன்னு சொல்றது? அதனால அரசியல்வாதிகள் இந்த கஞ்சா போதை, மது கலாச்சாரம் இதையெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் மூடு விழா பண்ணுங்க. முதல்ல அதை செஞ்சிட்டீங்கன்னா தான் நாங்க நிம்மதியா சமூகத்துல நிம்மதியா வாழ முடியும். இல்லைன்னா சத்தியமா வாழ முடியாதுங்க. இன்னைக்கு உங்க வீட்டு பெண் குழந்தைங்கெல்லாம் பாதுகாப்போட வீட்டுக்குள்ள இருக்காங்க. நீங்க போற வர்றதுக்கு காரு அது இதுன்னு சொல்லி கொண்டு போய் விட்டுட்டு வரீங்க. ஆனா நாங்க அப்படி இல்லைங்க. இன்னைக்கு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு அடியும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கும். பல சிக்கல்கள் எங்களுக்கு உண்டாகிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு இந்த குழந்தை மட்டும் இல்லைங்க, இனி எந்த குழந்தையும் எந்த பெண்ணும் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாகக்கூடாதுன்னா போதை கலாச்சாரத்துக்கு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, இன்னைக்கு மாநில அரசு மத்திய அரசு மேல பழிய போட்டுட்டு இருக்காங்க. அவங்கள மூட சொல்லுங்க, அவங்கள சட்டம் கொண்டு வர சொல்லுங்கன்றாங்க. மத்திய அரசு அந்தந்த மாநிலங்களே வந்து சட்டம் இயற்றலாம், இதை வந்து தடை செய்யலான்றீங்க. இப்படி ரெண்டு பேரும் மாத்தி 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 என்ன சொல்றது விளையாடிட்டு இருக்கீங்க மக்கள் உயிரோட. ஒருவேளை மத்திய அரசு மனம் வைத்து இந்த போதை கலாச்சாரத்தை தடுக்க முடியும், எங்களால முடியும் அப்படின்னு நீங்க வாக்குறுதி கொடுப்பீங்கன்னா உடனடியா அனைத்து மாநிலங்களிலும் இந்தியா முழுக்க இந்த போதை கலாச்சாரத்தையும் மதுபானத்தையும் தடை செய்யுங்க. கடுமையான சட்டங்களை கொண்டு வாங்க. அதே போல இந்த பாலியல் குற்றவாளிகளுக்கு அயல் நாடுகள்ல இன்னைக்கு முஸ்லீம் கண்ட்ரிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரியான தப்பு செய்யறவங்களை நிக்க வச்சு வெட்டுறானுங்க, சுட்டு தள்ளுறானுங்க. இல்ல பொதுமக்கள் கிட்ட விட்டுருங்க, அவனை அடிச்சே நாங்க கொல்றோம். இதுக்கு மேல என்னங்க நாங்க எங்க ஆத்திரத்தை நாங்க தீர்த்துக்க முடியும்? ஒரு ஒரு விவரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரியான தவறு, பாலியல் பலாத்காரம், அதை விவரிக்க முடியாதுங்க. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தாங்க அந்த வலி தெரியும். ஒரு பெண் குழந்தை எந்த மாதிரியான சித்திரவதையை வந்து அவ அனுபவிச்சிருந்தா கொடூரமா கொல்லப்பட்டிருக்கா.
அது ஒவ்வொருத்தருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். குழந்தைங்களை பெற்ற பெற்றோர்களுக்கு நல்லாவே புரியும். எங்கள் பெற்றோர்கள் கிட்ட விட்டுருங்க. இந்த மாதிரியான கொடூரமான மிருகங்களை நாங்களே அடிச்சு கொள்றோம். நீங்கள் அதுக்காக மட்டும் ஒரு சட்டம் போடுங்க. நீங்கள் தண்டனை கொடுக்க வேணாம், நாங்களே கொடுத்துக்கிறோம். பொதுமக்கள் கிட்ட விடுங்க. அப்பதான் ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொருத்தர் ஒரு பெண்ணை தொடும்போது பயம் இருக்கும். அடுத்தவனுக்கு நமக்கும் இந்த மாதிரி கெதிடா அப்படின்னு சொல்லி அவனுக்கு பயம் இருக்கும். இன்னைக்கு பள்ளிகள்லையும் சரி விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. இந்த மாதிரி வந்து பாலியல் பலாத்காரம், போதை கலாச்சாரம் இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லி விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துங்க. இன்னமும் பேசிக்கிட்டே இருக்க வைக்காதீங்க. இது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குங்க. எங்களால் அதை வெளியில சொல்ல முடியல, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறோம். தயவு செய்து மத்திய அரசு, மாநில அரசும் கூட இந்த கொடுமைகளுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. மூணே விஷயந்தாங்க. காட்சிப்படுத்தக்கூடிய திரைத்துறையில கடுமையான சட்டத்திட்டங்களை கொண்டு வாங்க. இந்த போதை கலாச்சாரத்தை விற்கிறதுக்கு தடை பண்ணுங்க. அப்படி மீறியும் விற்கிறவனை கண்டபடி சுட்டு தள்ளுங்க. எதுக்குங்க அவனுங்கெல்லாம் நாட்டில்? அப்படிப்பட்ட பணத்தை சேமிச்சு வச்சு அவன் எந்த சமூகத்தை உருவாக்க போறான்? எந்த குடும்பத்துக்காக எடுத்துட்டு போய் அவன் அவன் பிள்ளைங்களுக்காக தானே பாடுபடுறான். அப்படிப்பட்ட சமுதாயமே எங்களுக்கு வேண்டாம், சுட்டு தள்ளுங்க. ரெண்டாவது, பாலியல் பலாத்காரம் போக்சோ சட்டம் மாதிரி போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. பொதுமக்கள் மத்தியில அந்த குற்றவாளிகளை அடிச்சு கொல்லலாம்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொடுங்க. இந்த மூணு விஷயத்த பண்ணாலே நாடு நிம்மதியா இருக்கும். பெண் குழந்தைகள் பாதுகாப்பா இருப்பாங்க, பெண்கள் பாதுகாப்பா இருப்பாங்க. ஒருத்தரை அடிக்கிறதுக்கோ இல்லை அவங்க மேல வந்து வன்முறையை செய்யறதுக்கோ யாருக்குங்க அதிகாரம் இருக்கு? அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு கடுமையான சட்டத்திட்டங்களை கொண்டு வாங்க. இதுக்கு மேலேயும் எந்த உயிரையும் பலி வாங்காதீங்க. தயவு செய்து அனைத்து அரசியல்வாதிகளையும் பதவியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. நன்றி, வணக்கம்.